எங்கட வாப்பாவோ எங்கட அப்பாவோ ஒரு வாகனம் வாங்கினா அதை சந்தோஷமா புகழ்றோம், ரைட், ஸ்டேட்டஸ் போடுறோம். அதே ஒரு முன்னூட்டுக்காரன் ஒரு வாகனம் ஒன்று வாங்கினா பிள்ளைகள், நாங்க அடுத்த கணம் தேடுறோம், எப்படி அவனுக்கு எப்படி இந்த சல்லி வந்து பாருங்க. எங்கட மனநிலை பிள்ளைகள் நல்ல விலை கொடுங்க. நான் உங்களுக்கு சொல்ற ஒரு அழகான அறிவுரை உண்டு. மத்தவண்ட முன்னேற்றத்தை பார்த்து எப்ப எங்கட மனம் குளிருது இல்லையோ அது வரைக்கும் நாங்க பூரண மனிதனாக மாற முடியாது. நடக்குமா பிள்ளைகள்? இல்லை. நல்ல விலை கொடுங்க. அப்படி மனம்தான் குளிர தேவையில்லை, சந்தோஷம் தான் வர தேவையில்லை. கவலை வருகுதுன்னா நாங்க எவ்வளவு கேவலமான ஆட்களா இருப்போம். இதைத்தான் நான் சொல்ல வந்தது. ரைட், பிள்ளைகள் மிக முக்கியம். உங்களுக்கு மத்தவங்களோட வெற்றியிலே பங்கு கொள்ள தேவையில்லை, மத்தவங்களோட வெற்றியிலே சப்போர்ட் பண்ண தேவையில்லை. ஆனா மத்தவங்களோட வெற்றியில பிள்ளைகள் பொறாமப்படாதங்க, அது உங்களை தான் பாதிக்கும். எங்கட பிள்ளைக்கும் சிங்கள மீடிய பிள்ளைக்கும் அதான் வித்தியாசம். முதல்ல டீச்சர்ஸ் மாற மதியுங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, சிங்கள மீடிய பிள்ளைகள்டா அவ்வளோ மரியாதை டீச்சர்ஸ் மாருக்கு. டீச்சர்ஸ் மாற காலில் விழுந்து கும்பிடுவாங்க. இதே எங்கட பிள்ளைகள்டா என்ன செய்யணும் எங்களுக்கு என்ன நினைக்க வேலாம இருக்கு பிள்ளைகள். அதான் அந்த பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய. டீச்சர் மாறுற கையால அடி வாங்காத பிள்ளை கடைசியில் அடி வாங்க ரெண்டு பேர்த்தால, ஒன்று ஊற வேண்ட கையால, ரெண்டாவது போலீஸ்காரன கையால.